ஆமா சிஸ்டர், ஓகே சப்போர்ட் பண்ணிட்டேன் சரண் மகா. Okay okay, thank you thank you Sham, thank you. ரொம்ப உளருவீங்க போலயா? ஆமா கண்டிப்பா உளருவேன் நான். உளர்றதுல என்ன மாதிரி பக்காவா உளர முடியாது. செம்ம உளறல் லூசு அப்படின்னு கேட்டாய். என்ன கேட்டாய் அப்படின்னு கேட்டாய். அப்படின்னா என்னன்னு கேட்டேனா, அதுக்காக வலிக்காதுன்னு சொன்னாங்களா? ஐயோ எனக்கு தான் மறக்கு. ஓ நான் கரெக்டு கரெக்ட், தவளை கத்திட்டே இருக்கே வாய் வலிக்காதா அப்படின்னு, அதுக்காக வலிக்காதாக்கான்னு சொன்னாங்களா? எனக்கு என்னன்னே தெரியல. ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படியே அம்னி அம்னீசியா மாதிரி மறந்து போயிடுச்சு. ஆமா அழகு தம்பி அப்படின்னு சொல்றாங்க சரண். நான் வந்து உளருவீங்க போல அப்படின்னு சொன்னதுக்கு பதில். ஆஹ் தவளை நான் ஸ்டாப்பா கத்திக்கிட்டு இருக்கு, இது வாய் வலிக்காதான்னு என்ன, அது வலிக்காதக்கான்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்காதீங்க அக்கா. ஏன்? சரி சரி அழகு தம்பி, சரண் எனக்கு அட்வைஸ் சொல்லுவாரு, நான் கேட்டுக்குவேன். நீங்களும் சொல்லுங்க. எனக்கு தெரியாத விஷயத்த சரி உளரலை, நானுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். வாய் வலி வலிக்காதா? வலிக்காதான். நான் ஸ்டாப்பா கத்துனாலும் வலிக்காதான். சரண் அண்ணா சாப்பிட்டாச்சா அண்ணா? அழகுராஜா thank you. இனிமே உளறதை கட்டுப்படுத்திக்கிறேன். என்னக்கா சாப்பாடு வீட்டுல? பாவி பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடுவாங்களா என்னன்னு தெரியல. அப்படி லீவ் விட்டா அது கோயம்புத்தூர் கிளம்பி போயிடும். நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேன். பாய் பாய், ரொம்ப களைப்பா இருக்கு ரஜ். ஓகேக்கா, போய் ரெஸ்ட் எடுங்க. நேத்தும் அலைச்சல், இன்னைக்கும் அலைச்சல். ஓகே போய் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. நானே லேட்டா தான் லைவ் ஆரம்பிச்சேன். இட்லி சட்னி தக்காளி, இட்லி தக்காளி சட்னி சொல்லுவாங்க. நீங்க என்ன இட்லி சட்னி தக்காளி சொல்றீங்க? நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் தின்னன் அழகு. நீங்க தான் எனக்கு புத்திமதி சொல்லும் அக்கா, நான் சொல்லக்கூடாது. அப்படிலாம் கிடையாது. சின்ன பிள்ளையா இருந்தாலும் யாருக்கு வேணாலும் புத்தி அட்வைஸ் சொல்லலாம், தப்பு கிடையாது. நல்லது யாரு வேணாலும் சொல்லலாம் அழகு ராஜா. ஓகே வரலாம், உடம்புலாம் போதும். வரே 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 வரே. இல்ல கோட்டையூர் வரலாம்னு இருக்கேன் டைனோசரை பார்க்க. லீவு விட்டாதானே, போன வருஷம் விட்டாங்களாம் இந்த மழைக்கு வந்து. ஆமா, டிசம்பர் மாசத்துல, நவம்பர் லாஸ்ட்ல. இந்த மாசம் என்ன செய்யறாங்க, இந்த வருஷம் என்ன தெரியாங்க செய்யறாங்கன்னு தெரியல.
போன வருஷம் ஹாஸ்டல்ல இருந்துச்சுல்லக்கா பாப்பா, தண்ணி எல்லாம் ஹாஸ்டலுக்குள்ள வந்து தண்ணி எல்லாம் அப்படியே தள்ளி தள்ளி ஊத்தி ஊத்தி பக்கெட்ல அள்ளி அள்ளி இறைச்சாங்கல்ல, வீடியோ கூட அனுப்புனேன்ல. போன வருஷம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சண்டே சண்டேயா? விருந்து தஞ்சாவூர்ல. ஓகே, நல்லா போய் தஞ்சாவூர்லயா? இது விருத்தாச்சலத்துல தானே பொண்ணு வீடு? வேற யாருக்கு விருந்து தஞ்சாவூர்ல? வரீங்களா? டூஸ்டா? என்னக்கா சண்டே விருந்து தஞ்சாவூர்ல டூஸ்ட். தஞ்சாவூருக்கு வந்தீங்கன்னா அப்படியே வந்துருங்க, இங்க வாங்க, இங்க வந்துட்டு போகலாம். ஒரே ட்ரெயின் நல்ல விஷயம். எனக்கே சரண் அண்ணா தான் சொல்லுவார். எனக்கும் சரண் தான் சொல்லுவாரு. வாழ்க்கையில ரொம்ப பக்குவப்பட்டுட்டார்ல, அதனால அவர் விஷயங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. யார் யார்கிட்ட எப்படி பேசணும் என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது, வயசுதான் ஆகுது. ஃபர்ஸ்டே நல்லா சாப்பிடுங்க சரண் அண்ணான்னு சொல்றாங்க. காலையில இருந்து சாப்பிடவே இல்லையா சரண்? பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்தாங்களாம். பூனைக்குட்டியை காணும்னு சாப்பிடலையா? பர்த்டே ராஜேஷ் மகளுக்கு. ஓகே, ஓ சூப்பர் சூப்பர். ரெண்டாவது வருஷமா? சரி, தஞ்சாவூர் வரீங்களா? இப்படியே வாங்க. அவங்கெல்லாம் அப்படியே அனுப்பிச்சு வச்சுட்டு தஞ்சாவூர்ல இருந்து எப்ப வருவீங்க? நைட்டு வந்து ஸ்டே பண்ணுவீங்களா? சண்டே நைட்டு ஸ்டே பண்ணீங்கன்னா தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஏழே காலுக்கு ஒரு ட்ரெயின் எடுக்கிறாங்க, அழகா அகமதாபாத் எக்ஸ்பிரஸ். உம் ஏழே காலுக்கு தஞ்சாவூர் ஜங்ஷன்ல இருந்து சிதம்பரம் வரும்போது ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துரும். ஃப்ரீயா இருக்கும் அந்த ட்ரெயின். ஃபர்ஸ்டா வந்தீங்கன்னா சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடலாம். பர்த்டே சரி சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே டு. அவ்வளவுதான், உறங்க வேண்டியதுதான் அளவு. சாப்பிட்டு உறங்குங்கள். சரி, தஞ்சாவூர் வந்தா வாங்கக்கா வீட்டுக்கு. சரி, டயர்டா இருக்கு, நீங்க போய் தூங்குங்க. நான்.